நான் சொல்லுங்க.
இந்த அருமையான நேரத்தில் ஒரு செய்தியை நான் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நம்ம தலைவர்களுக்கு பொதுவாங்க திமுக மேல இருக்கக்கூடிய பற்று என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதினொன்னு அந்த தேர்தல் அறிவிப்பு வருது. இப்ப சென்னையில ஆதித்தமிழர் பேரவைக்கு சீட்டு கேட்டு காத்து கிடக்கிறோம். எப்படியா ஒரு சீட்டு கொடுக்கணும்.
திமுக.
ஆமா, திமுகவிடம் சீட்டு கேட்டு போராடிட்டு இருக்கேன். அப்போ வந்து நம்ம பேச்சுவார்த்தையெல்லாம் ஏவாவேலு மூலம் தான் பேச்சுவார்த்தை நடக்குது. அப்போ வந்து ஏவாவேலு என்ன சொன்னார்னா, ஒரே வார்த்தை அவர் சொன்ன விஷயம், கொங்கு ஈஸ்வரன், அதாவது கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு சீட்டு இல்லை, ஒருவேளை அவங்களுக்கு சீட்டு கொடுத்தா அவங்களுக்கு ஒரு சீட்டு உறுதிப்படுத்துவோம், இல்லைன்னா ரெண்டு பேருக்குமே சீட்டு இல்லைன்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு வீட்டுல வந்து இது ரூம்ல வந்து ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கும்போது கரெக்டா எங்கேன்னு சொன்னோம்னா நம்ம எக்மோர் பக்கத்துல தங்கியிருந்தோம். சாரி, சென்ட்ரல் பக்கத்துல, எக்மோருக்கு சென்ட்ரலுக்கு மையத்துல தங்கியிருந்தோம். அப்ப தங்கியிருந்த போது ஒரு போன் வந்தது. எங்க தலைமை செயலாளர், இப்போ எங்களுடைய பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ஆனந்தன், அவருக்கு ஒரு போன் வருது, அழைப்பு வருது. எங்க இருந்து வருதுன்னா டிஜிபி அலுவலகத்துல இருந்து வருது. அப்ப நாங்க புறப்பட்டு போறோம். கண்ணகி சிலை அருகில வந்து ஒரு அலுவலகம், அது வந்து உளவு பிரிவு அலுவலகம் சொல்றாங்க, எனக்கு சரியா தெரியல, சென்னையில. அப்ப வந்து அழைச்சிட்டு போறாங்க. நல்ல லக்ஸூரியான அறை, ஒரு ஏசி அறையில போய் உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சோன்னு ஒரு அதிகாரி வந்து பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, அருந்ததி சமூகத்தினுடைய அமைப்பு, உங்க அமைப்பு நல்லா வேலை செய்யறீங்க, உங்களை வந்து அம்மா பார்த்து ஒரு அரசியல் அங்கீகாரம் கொடுக்கலான்னு இருக்காங்க, குறைஞ்சது எப்படியாவது ஒரு ரெண்டு சீட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உங்க தலைவர்கிட்ட வேணா பேசிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. நாங்க எங்களை தலைகளை புரியல, புறப்பட்டு உடனே ஓடோடி சென்று என் தலைவரை பார்த்து சந்தித்து இந்த செய்திகளை சொன்னோம். அப்ப சொன்னார் ஒரு வார்த்தை, அருமையான வார்த்தை, ஏங்க கஷ்டப்பட்டு அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன், நீங்க அது போக நான் வந்து அடிப்படையில திமுக உறுப்பினர் தெரியுமா, என்னைய போயிட்டு நீங்க வந்து அதிமுக போய் சீட்டு கிடைக்குது நோட்டு கிடைக்குதுன்னு ஓட சொல்றீங்க, அதெல்லாம் தேவையில்லைங்க, எனக்கு தேவை திமுக தாங்க முக்கியம் சொல்லி தட்டி கழிச்சார். ஒரு சமூகத்துக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரத்தை விட திமுகவிடம் எனக்கு ஒரு அங்கீகாரம் என்று வேண்டும் என்று பார்க்கிற பார்வைதான் என்னுடைய எல்லா தலைவருக்கும். அதில் ஐயா அதிகமான மிகவும் தீவிரமான பற்றாளர் ஒண்ணுங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, அப்ப இன்னொரு வார்த்தையும் சொன்னாங்க, திரும்பவும் சொன்ன தகவல் சொன்னோம், ஒரு வேளை வேணா நீங்க கட்சியை வேணா உடைச்சிட்டு வேணா உங்க தலைமையில வாங்க, தமிழ் மன்னன் சாரிலாம் வந்திருக்காருல்ல அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், செத்தாலும் சுட்டு போட்டாலும் அந்த வார்த்தை வராதுங்க, இருக்கும் வரை அவர் தான் எங்களுக்கு தலைவர், அதுதான் இயக்கம், அதெல்லாம் உடைச்சிட்டுலாம் வர முடியாது என்று நேர்மையோடு நடந்து கொண்டவன் இந்த நாகராஜன். அதெல்லாம் ஐயாவுக்கு புரியாது, சரிங்களா? அதெல்லாம் வந்து நம் தலைவர்களுக்குடைய சிந்தனை என்னன்னா, சமூகத்திற்குள்ள நலன் கிடைப்பதை விட ஆதி திமுகவிடம் யார் நல்ல பேர் வாங்குவது என்ற போட்டி தான் ஓடி இருந்தோம். போட்டி வரிசையில் ரேஸ்ல நிக்கிறாங்க எல்லாருமே. எந்த இடம்? அறிவாலயத்துக்குள்ள இருக்கக்கூடிய சீட்டுல உட்கார இடம். நீங்க சட்டமன்றத்துக்குள்ள இடமும் கிடையாது, நீங்க அப்படியே தப்பா நினைச்சிடாதீங்க. அதிக அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சீட்டுல நாற்காலியில உட்கார்றது அந்த போட்டி நடக்கும். இதான் உண்மை தோழர். என்ன பண்றது, என் மனக்குமுறலை சொல்லியிருக்கேன். இது வந்து என் ஆத்மா திருதியா வெளிப்படையாக என் உண்மையான செய்திகளை பகிர்ந்திருக்கேன். இது வந்து செயற்கையெல்லாம் கிடையாது. ஆனா எந்த இடத்திலும் ஐயாவை பொது இடங்களில் நான் இதுவரை விமர்சனம் ஒரு வார்த்தை கூட சொன்னதில்லை. அவரால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன், சிறைக்கு போயிருக்கேன். சிறைக்கு போனவொன்னே அந்த அமைப்புல இருந்து என்னை காட்டி கொடுத்திருக்காங்க, எங்க அமைப்புல இருந்து நீக்கப்பட்டாச்சுங்க, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க கூட சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய துன்பம் துயரங்களை அனுபவிச்சேன் நான். அதனால வந்து அது அப்படிதான் இருப்பாங்க. என்ன பண்றது, தலைவர்னா அப்படிதான் போல அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நாம் சரியா இருப்போம்.